அண்ணே இங்க பாருங்க, மார்க்கெட்ல புதுசா பிஸ்கெட் வந்து இருந்துச்சு. அத பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன்.
புது பிஸ்கெட்டா? ஐயோ, பார்த்தாலே ரொம்ப டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கே. எங்க அந்த பிஸ்கெட் கொடு, நான் சாப்பிடுறேன்.
நான் தர மாட்டேன், இது என்னோடது. நான் என்னோட பாக்கெட் மணியை சேர்த்து வச்சு வாங்கின பிஸ்கெட்.
என்ன குடுக்க மாட்டியா? ஒழுங்கா குடு. பெரிய ஆள் பாரு, பிஸ்கெட்டுக்கு தர மாட்டியா? பார்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இதை நான் ஃபுல்லா சாப்பிட போறேன்.
அம்மா இங்க பாருங்க, அண்ணன் என்னோட பிஸ்கெட் பாக்கெட்டை புடுங்கிட்டான். என்னோட எல்லா பிஸ்கெட்டையும் அவன் மட்டுமே சாப்பிட போறானா.
மோனிகா மோனிகா, இப்ப எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? இந்தா உன்னோட பிஸ்கெட் நீ வச்சுக்கோ. அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிடாத, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
மோனிகா இங்க பாரு, என்னோட புது கிளி.
உன்னுடைய புது கிளியா? ஏ, இது ரொம்ப அழகா இருக்கு.
ஏய், இது சாதாரண கிளி இல்ல, இது நல்லா பேசும். இப்ப பாக்குறியா? கிக்கி, மோனிகா சொல்லு, மோனிகா சொல்லு.
வாவ், சூப்பர் சரளா, செம்மையா பேசுது. நானும் ஒரு புது டாய் வாங்கிட்டேன், வா உனக்கு காட்டுறேன்.
இரு மோனிகா, இந்த கிளி இங்க வச்சுட்டு வரேன். கிக்கி இங்க பத்திரமா இருக்கணும், சரியா?
சரி வா போலாம்.
இந்த மோனிகா பொண்ணை சும்மாவே விடக்கூடாது. எனக்கு ஒரு பிஸ்கெட் கூட தராம அம்மாட்ட மாட்டி விட போச்சு பாரு. என்னது இது? கிளி எங்க இருந்து வந்திருக்கும் இந்த கிளி? இந்த மோனிகா பொண்ணு இருக்கிறாள, ஒரு மிருகத்தை விடுறது இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு நாய் கூட்டின்னு வந்தா, இப்போ கிளியா? கூப்பிட்டு பாப்போம். ஏ வா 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 வா.
ஐயோ மோனிகா, என் கிளிய காணோம். நான் இங்க தானே வச்சுட்டு போனேன்.
ஐயோ, இது சரளாவோட கிளியா? நான் தான் பறக்க விட்டேன்னு தெரிஞ்சதுன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவாளே. இப்ப என்ன பண்றது, என்ன பண்றது?
ஆமா சரளா, நீ இங்க தானே வச்சுட்டு போன. அண்ணா இங்க இருந்த கிளிய பாத்தியா?
இல்ல இல்ல, நான் எதையும் பார்க்கல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஓடுறான்? சரி வா சரளா, இங்கதான் எங்கேயாவது கிளி சுத்திட்டு இருக்கோம், போய் தேடலாம் வா.
வெளியே போய் பார்ப்போம். கிளி எங்கேயாவது அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம், போய் புடிச்சிட்டு வந்துடலாம். என்னது இது, எங்கேயுமே கிளியே கண்ணுல படலையே. ஐயோ, என்ன பண்றது தெரியலையே. அங்க ஒரு காக்கா பறந்துட்டு இருக்கு. பேசாம இந்த காக்காவை புடிச்சிட்டு போய் கிளின்னு சொல்லிடலாம். ஏ காக்கா, இங்க வா வா. எங்க மோனிகா மோனிகா சொல்லு. காக்கா கிடையாது, மோனிகா மோனிகா. சரி வா, வீட்டுக்கு போலாம்.
சரளா, இங்க பாரு உன்னுடைய கிளி.
என்னது, என்னோட கிளியா? ஏ பிரபு, என் கிளி பச்சையா அழகா இருக்கும். நீ எடுத்துட்டு வந்து கருப்பா அசிங்கமா இருக்கு.
சரளா, இது வெளியே சுத்திட்டு வந்துச்சுல, அதனாலதான் கருப்பா இருக்கு. இதை நீ வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா குளிப்பாட்டேன், திருப்பி பழையபடி அழகாயிடும்.
அண்ணா, எனக்கு நல்லா தெரியும், இது ஒண்ணும் கிளி கிடையாது, காக்கா.
ஹேய், வாய் மூடு. உன்னை விட பெரியவனா, எனக்கு தெரியாதா இது காக்காவா கிளியான்ட்டு? இது கிளிதான்.
ஏ பிரபு, எங்களை ஏமாத்துறியா? இது கிளி இல்ல, காக்கா. சரி மோனிகா, நான் என் வீட்டுக்கு போறேன். அப்படி கிளி பாத்தேன்னா எனக்கு சொல்லு, சரியா?
சரி சரளா.
சரளா நில்லு நில்லு, எங்க போற? ஐயோ சரளா என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிட்டாலே. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளவுதானா?
அப்பா.